அதனால ஒரு பெரிய வேண்டுகோள் என்னன்னா, எத்தனையோ நீதியரசர்கள் இருக்காங்க. போக்சோன்றது வந்து குழந்தைங்க மேல பண்ணா இந்த மாதிரி விஷயத்துக்காக கோர்ட் இருக்குது, சட்டம் இருக்குது. இந்த போக்சோ ஜட்ஜு வந்து அந்த அம்மா நீதியரசர் அம்மாங்க நிறைய பேர் இருப்பாங்க. உடனடியா அந்த பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். கொடுக்கணுமா இல்லையா? ஒரு குழந்தைய தொடலாமா? அந்த குழந்தைய நம்ம விருப்பம் இல்லாம வீட்டுல வந்தவங்க, வீட்டுல இருக்கவங்க கூட தொடக்கூடாது. வீட்டுல நான் தாத்தாவா இருக்கட்டும், பாட்டியா சித்தப்பாவா இருக்கட்டும், மாமாவா இருக்கட்டும், வெளியில இருக்கிற யாராவது நண்பர்களா இருக்கட்டும், அந்த குழந்தைக்கு பிடிக்கலன்னா போய் கிச்சு கிச்சு மூட்டுறேன், அதெல்லாம் பண்ணவே கூடாது. தப்பு அது. அதெல்லாம் பண்ணக்கூடாது. குழந்தைங்களை நம்ம பாசமா தான் கொஞ்சமே தவிர போட்டு கசக்கி மோந்து ஒண்ணுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே நீங்க தடுத்து நிறுத்துங்க. தாய்மார்கள் உங்களுக்கு தெரியும், அவன் தப்பா பாக்குறான், அவன் குழந்தைய, அவன் ஐயா அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க வீட்டுல குழந்தைய கொண்டு விடுறன்றதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. குழந்தைகள் சில சமயம் பிடிக்காது. பிடிக்காததை யார் செய்தாலும் நீங்க தடுத்து நிறுத்துங்க. உங்களுக்கு தெரியும் அவன் தப்பானவன், அவன்கிட்ட நம்ம குழந்தைய அனுப்பக்கூடாதுன்னு. அதே தான் சொல்றேன், காவல்துறையும் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு போதை யார் கடத்துறாங்கன்றது. உங்களை நம்பிதான் எங்க குழந்தைங்களை நாங்க படிக்க அனுப்புறோம், உங்களை நம்பிதான் எங்க குழந்தைங்களை வேலைக்கு அனுப்புறோம், எங்க பெண் பிள்ளைகளையும் எல்லாரும். காவல்துறை நீங்க கண்டிப்பாக யாரெல்லாம் இந்த மாதிரி கடத்துறாங்கன்றதை கண்டுபிடிச்சு எங்க குழந்தைங்களை காப்பாத்துங்க. அதுக்காக தான் நீங்க இருக்கிறீங்க. காவல்துறை எத்தனையோ பேர் வேலை இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு காவல்துறையில வேலை கொடுத்து இதுக்காகவே போட்டு குழந்தைங்களை பாதுகாப்பதற்காகவே இவங்களெல்லாம் வைக்கணும்ன்றத எங்களுடைய வேண்டுகோள். ஏன்னா 1200 கிலோ கஞ்சா பிடிக்கிறாங்க, ஆனா 60,000 கிலோ இருக்குது. அப்புறம் 300 பேரை போலீஸ்ல வைக்கிறாங்க, அதெல்லாம் பத்தாது. 3000 பேர் இருக்கிறாங்க கஞ்சா கடத்துறவன். அவங்களெல்லாம் பிடிச்சு எங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள் என்பதை எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும். எங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்துட்டா உடனடியாக சட்டம் போட்டு உடனடியாக அவர்களுக்கு தண்டனை கொடுங்க, அந்த கெட்டவங்களுக்கு எங்களுக்கு நீதி வழங்குங்கன்றா கேட்கிறோம். இதெல்லாம் நீங்க பாத்துட்டீங்க. போதை பழக்கம் எவ்வளவு கொடுமையான பழக்கம். ஆனா உங்க அண்ணன் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும் தான் முடிவெடுத்திருக்காரு. யார் உங்களுடைய அண்ணன்? நான் மருத்துவர் அன்புமணி அவர்கள். உங்க அண்ணன் என்ன பண்றாரு? இந்த மாதிரி விஷயங்களை அடியோடு தமிழ்நாட்டை விட்டு ஒழிப்பேன்னு சபதம் எடுத்திருக்கிறார். சாராய கடையா இருக்கட்டும், போதை பழக்கமா இருக்கட்டும், எல்லாத்தையும் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கணும் என்று சபதம் எடுத்துக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அதனால்தான் உங்களுக்கு சாப்பிடுற பொருள் நம்ம குழந்தைங்க வாய்க்குள்ள போதை பொருள் போக கூடாது, நல்ல சாமான் போகணுன்றதுக்காக தான் சட்டத்தை கொண்டு வந்தார். உணவு பாதுகாப்பு சட்டம். அந்த பாக்கெட்ல இந்த மாதிரி பாக்கெட்லாம் இருக்குல்ல, இந்த பாக்கெட்ல FSSIன்னு ஒண்ணு இருக்கும். இந்த இந்த இது எதுக்குன்னா, இந்த FSSIன்னு இங்க பேர் போட்டிருக்கு பாருங்க, இதோ இருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னா நல்ல சாமானே தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பால் பாக்கெட்ல கூட இருக்கும்.
தினம் காலையில எழுந்தோடனே குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறோம்? பால் கொடுப்போம். ஏன்னா அது சுத்தமா இருக்கும், அதுதான் குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு. அதுலயே FSSI அப்படின்னா Food Safety Security Act of India, உணவு பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது. இதுல என்னன்னா, எந்த இடத்துல இருந்து இந்த பால் கொண்டு வராங்க, எந்த இடத்துல இதை சுத்திகரம் பண்றாங்க, எவ்வளவு கொழுப்பு இருக்கு, எவ்வளவு சர்க்கரை இருக்கு, எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு, எவ்வளவு புரோட்டீன் இருக்கு, எல்லாமே அதுல இருக்கும். அது இருந்தாதான் அந்த நம்பரே கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை எது கொண்டு நம்ம குழந்தைங்களை பாதுகாக்க வேணும்னு போதை பழக்கத்தை கொடுக்கறதுக்காக ஒரு அரசாங்கம் இருக்காங்க. குடிக்கடையை திறக்கிறதுக்கும் சாராய கடையை திறந்து விடுறதுக்கு அரசாங்கம் இருக்காங்க.